Hello students, welcome to Centum channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 8th standard Tamil இயல் 4ல் தமிழர் இசைக்கருவிகள் லெசனோட புக் பேக் மார்க் பண்ணலாம். சாரி, இது வந்து விரிவானம் கட்டுரை மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. வாங்க எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். என்ன கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள். காற்று கருவிகள் குறித்த செய்திகளை தொகுத்து எழுதுக. ஓகேங்களா? நோட்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டம் எழுதிக்குங்க. இதுக்கு ரொம்ப ஷார்ட்டு சின்னது தான், அப்படி நோட் பண்ணிக்கோங்க. காற்று கருவிகள் குழல், கொம்பு, சங்கு. ஃபஸ்ட்டு குழல், குழல் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த லெசன் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.